ஹாய், இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு பணம் கண்டிப்பாக தேவை. நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ணுறோம்? மேக்ஸிமம் பெரும்பாலுமான இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெரும்பாலும் என்ன பண்ணுறோம்? பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஓடிட்டுருக்கோம். இந்த பணம் சம்பாதிச்சு ஆசைப்பட்ட விஷயங்கள் நடத்துறது ஒரு பகுதி. ஏற்கனவே தேவைகளுக்கு பணம் தேவைப்படுது, அதுக்கு ஓடுறது ஒரு பகுதி. அப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா தூங்கும்போது கூட என்ன யோசிப்போம்? நாளைக்கான செலவுக்கான காசு காசு வட்டி கொடுக்கறதுக்கான காசு, வாடகை கொடுக்கறதுக்கான காசு, ஃபீஸ் கொடுக்கறதுக்கான காசு, சாப்பிட்றதுக்கான காசு, டியூ கட்டுறதுக்கான காசு, காசு காசு காசு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு கொஞ்சம் இப்போ யோசிங்க. அப்போ மேக்ஸிமம் நம்ம யார் கூட இருக்கிறோம், யாரை பற்றி யோசிக்கிறோம்? பணத்தை பற்றி யோசிக்கிறோம். மேக்ஸிமம் எதை பின்னாடி ஓடுறோம்? பணத்துக்கு பின்னாடி ஓடுறோம். உண்மைதானே? பணத்தை லவ் பண்ணலாம், சந்தோஷமாக லவ் பண்ணலாம், பணத்தை மதிக்கலாம், பணத்தை விரும்பலாம், பணத்தை ஆசைப்படலாம். நியாயமாக நியாயமாக பணம் நமக்கு ரொம்ப முக்கியம். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு பணம் தேவை. ஆனால் எந்த மனதோட பணத்தை பார்க்கணுன்னா, உறவுகளை விட பணம் பெரிதல்ல, ஆனால் பணம் பெருசு. மனித உணர்வுகளை விட பெரிதல்ல பணம், ஆனால் பணம் பெருசு. இப்போது உயிரை விட பெருசல்ல பணம், ஆனால் பணம் பெருசு. அப்போ இதற்கெல்லாம் நிகராகவும் பார்க்கணும், அதற்கு மேலேயும் பார்க்கக்கூடாது. யாருக்கெல்லாம் இது புரியுதோ பிரம்மாண்டமாக வாழலாம்.